இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான sweet தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது பண்ணிக்கலாம். ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இது வச்சு சாப்பிட்லாம். நல்லா சோமாசா டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு நான் வந்து இந்த கப் அளவால் தான் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் மா மைதா மாவு. இல்லாட்டினா ஒரே மாதிரியாக நீங்கள் மைதா மாவும் எடுத்துக்கலாம், இல்லை கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பு, அதோட ஒன்றே கால் கப்பு சர்க்கரை, நாலு ஸ்பூன் நெய் விட்டு பிசைய போகிறோம். கொஞ்சமாக தளர்வாக தண்ணி விட்டு பிசையலாம். முதல் இந்த ரெண்டு மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே மாதிரி மைதா இல்லைன்னா கோதுமை சேர்த்தும் செய்யலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நாலு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக தான் நெய் சேர்க்குறோம். நெய் சேர்த்து நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க. நல்லா மாவு எல்லாத்தோட ஒட்டுற மாதிரி பெசரி கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுலேயே நீங்கள் சீரகம் போட்டு காரத்துக்கும் தனியாக எடுத்து வச்சு செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இப்படி பிடிக்கணும், பிடிச்சி விட்டு உதிரணும். அந்த அளவு நெய் வந்து இதோட சேர்ந்து வரணும். இப்போ என்ன செய்கிறோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரிக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் ஜென்டிலாக பிசைங்க. ரொம்ப இதுவாக பிசைய வேண்டாம், அழுத்தி பிசைய வேண்டாம். நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தளர்வாக பிசைஞ்சிட்டேன் பாருங்கள், நல்லாவே தெரியும் உங்களுக்கு. தளர்வாக பிசைஞ்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். தளர்வாக தான் ஓகே. இப்போ இது இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பால் பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஒன்றே கால் கப்பு சர்க்கரை, இது கடை சர்க்கரைங்க, நல்லா இனிக்கும். நீங்கள் ஒன்றரை வேணும்னாலும் ஒன்றரை எடுத்துக்கலாம். ரேஷன்னா ஒன்றரை எடுத்துக்கோங்க, இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போது இது முழுகிற அளவு தண்ணி தண்ணி விட்டு இப்போ நம்ம கரைச்சிட்டு ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இப்போ சர்க்கரை பாகு கரையிட்டோங்க. நம்ம ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம்.
நல்லா கரையட்டும். ஒரு கம்பி பதத்துக்கு இது பண்ணணும். நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம், லைட்டான ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போது சர்க்கரை பாகு நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. சும்மா ஒரு கம்பி பதம் மட்டும் வந்தால் போதும், இருக்கட்டும். இது ஒன்று கையில் செக் பண்ணி பார்க்கலாம், இல்லைன்னா இப்படி இழுத்து விடும்போது ஒரு லைட்டான கம்பி பதம் வரும். இன்னும் வரலை, இன்னும் கொஞ்சம் நேரம் இது கொதிக்கட்டும். பதம் வரட்டும். நம்ம எடுத்த வச்ச மாவை பாருங்கள், நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இதில் நம்ம எந்த சோடாவும் போடலை, சோடா மாவு எதுவுமே போடலை, இதுவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், டஸ்ட்டு தடவிட்டு இதை மெல்லிசாக திரட்டி வச்சிடலாம். டஸ்ட்டு தடவி எவ்வளோக்கு எவ்வளவு சின்னதாக திர மெல்லிசாக சாரி மெல்லிசாக திரட்டுறீங்களோ அந்த அளவு நல்லாயிருக்கும். பாருங்கள், மெல்லிசாக திரட்டியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் டஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நெய், இதுக்கு மேலே லேயர் லேயராக தான் பண்ண போகிறோம். இதில் வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே டஸ்ட்டு தடவிட்டு தட்டிக்கோங்க. நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. மெல்லிசாக திரட்ட வரும் தாராளமாக. எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக திரட்ட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மெல்லிசாக திரட்டிக்கோங்க. இப்போ திரட்டிட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் டஸ்ட்டு தடவிட்டு ஏற்கனவே திரட்டி வச்ச சப்பாத்தியில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாகு வந்து ஒன் ஸ்ட்ரிங் வந்தாச்சு. எடுத்து விடும்போது கையில் தண்ணி தொட்டுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ தடவிக்கோங்க. தடவிட்டு இதில் மறுபடியும் வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு இது திரட்டிட்டு காமிக்கிறேன். இது ஒரு ஸ்ட்ரிங் பதம் வந்தாச்சு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுடுதுங்க. இப்படி ஒரு ஒரே லைட்டாக ஒரு ஸ்ட்ரிங் வரணும். அது அப்படியே மூடி இருக்கட்டும். நம்ம திரட்டி வச்ச சப்பாத்திகளை நல்லா எல்லாமே ஒரே ஈவனாக வரா மாதிரி நல்லா திரட்டிக்கலாம். கடாய் காய வச்சுருக்கேன்.
நல்லா ஈவனாக எல்லாமே ஒன்றா இருக்க மாதிரியே திரட்டி எடுத்துக்கோங்க. சோமாசா செய்கிறத விட இது ஈஸி தாங்க. சோமாசா டேஸ்ட்டில் தான் இருக்கும். திரட்டிட்டு மெல்லிசாக அடியோட்ட நல்லா மெல்லிசாக இப்படி டைட்டாக அப்படியே சுருட்டிட்டு வாங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட். அங்கே கடாய் காஞ்சிடுச்சு, நான் எண்ணெய் ஊற்றிடுறேன். நம்ம இழுத்து இழுத்து பண்ணும்போது நமக்கு நிறைய இது கிடைக்கும். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கோதுமை மாவில் நம்ம பண்ணும்போது இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு வராது. அதனால தான் கொஞ்சம் நான் கோ மைதா மாவு கலந்தேன். இப்போது கத்தியால் எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸை இதை லேசாக இப்படியே தட்டிடுங்க. லேயர் லேயராக வரும். இப்படி ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னும் மெல்லிசாக வேணும்னாலும் மெல்லிசாக பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ்ஸிங்க ஈவனாக பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டுக்கோங்க. இல்லை டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சூப்பராக அவன் இல்லாமல் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் பிஸ்கெட் மாதிரியே இருக்கும்.
காஞ்சிடுச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இந்த ஸ்டவ் எனக்கு வந்து மீடியம் ஃப்ளேம் தான், ரொம்ப திகுதிகுலாம் எரியாது. நல்லா வேகட்டுங்க. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இங்கே லைட் ப்ரௌன் வரும்போது எடுத்துடலாம். அடர விட விட திருப்பி கொடுத்துருங்க. எப்பவுமே சொல்கிற மாதிரி பேக்ஸை உள்ளே இருக்கிறத வெளியேயும் வெளியே இருக்கிறத உள்ளே, அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கிறத பேக்கில் தள்ளுங்க, பேக்கில் இருக்கிறத ஃப்ரண்ட்டில் தள்ளுங்க. இப்படி வேகட்டும். நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வரும் பாருங்கள். அந்த டைம் எடுத்தால் போதும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உள்ளே, மேலே அதாவது மேலே கிறிஸ்பியாக இருக்கும், வளர்ற பாருங்கள், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பதமாக வெந்தாச்சு. மீடியம் ஃப்ளேமில் லைட்டு கோல்டு ப்ரௌனுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அடுத்தது போடும்போது கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயை இப்போ அடுத்தது எடுக்கும்போது எண்ணெய் ரொம்ப காஞ்சிரும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பிஸ்கெட்ஸ்களையும் போட்டுடலாம். சர்க்கரை பாகில் இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். அப்படியே அது வேற வேந்து வர வரைக்கும் இது இதிலே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகம் முருகலை, அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு சர்க்கரை பாகம் முருகிட்டான் அப்படின்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரத்தில் அடுப்பில் வச்சு கிளறுனீங்கன்னா சரியாயிடும். இப்போ பாருங்கள், இதை போட்டதை எடுத்துடலாம்.
இப்போ நம்ம அடுத்தது எடுத்து வச்சதை போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான sweet kothumai மைதா வச்சு நம்ம பண்ணிட்டோம். பாருங்கள், உள்ள லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையாக கோதுமை மாவு மைதா மாவு வச்சு ஒரு அருமையான ஒரு sweet நல்லா ஈஸியாக பண்ணக்கூடியது தான். பாருங்கள், லேயர் லேயராக வரும். அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த sweet. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.